Hi viewers, welcome to CRJS channel. உங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே வீவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு சொன்னால் தம்பலகாமத்தில் சிவசக்திபுரம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான். ஓகே, அதுக்கு போகிறதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு வந்து அந்த எங்களுடைய வியூவர்ஸ் எல்லாம் கூட்டுற உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks. என்ன சொன்னால் இப்போ நாங்கள் போகிற வீடியோஸுக்கு வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் வருது அண்ட் நிறைய கமெண்ட் பர்சனலாக எல்லோரும் பண்ணுறீங்க. ஸோ இப்படி பண்ண நல்லா இருக்கும், அப்படி பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லி. ஸோ அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி உங்களுக்கு. ஏன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் எங்களுக்கு என்னென்ன பிழைகள் இருக்குது, எங்கெங்கே அந்த திருத்தோணும் அப்படின்றது தெரியுது. ஸோ அதுக்கு thank you. இப்போ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தம்பலகாமத்தில் சிவசக்திபுரம் அது வந்து எப்படி போகிறோன்னு சொன்னால் தம்பலகாமம் ரோட் கட் பண்ண கையோடையே உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தூரத்தில் பொற்கேணி கிராமம் அப்படின்ற ஒரு போர்டு போட்டிருக்கும் உங்களுடைய ரைட் சைடில், அதாவது வலது பக்கத்தில். ஸோ அதை அந்த ரோட்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் நேராகவே போயிட்டீங்கன்னு சொன்னால் அதுதான் சிவசக்திபுரம். ஸோ நீங்கள் அந்த எண்டிங்கில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. என்னென்னு சொன்னால் ஏழைகளின் ஸ்விம்மிங் பூல். என்னடா இவள் இப்படி சொல்கிறாளே அப்படின்னு யோசிக்காதீங்க. Because என்னை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே தான் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். என்னன்னு சொன்னால் அந்த இடத்த பார்க்கல உங்களுக்கு தெரியும், அந்த ஊர் மக்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் அது ஒரு குளம் உண்டு. அந்த குளத்தில் இருந்து தண்ணி வாய்க்கால் வழியாக நிறைய போகுது. அது நீங்கள் போகும்போதே உங்களுக்கு அதை வந்து தெரியும். ரெண்டு பக்கமுமே வயல், அதில் ஒரு பக்கம் வந்து இந்த குளத்து தண்ணி வந்து வாய்க்காலில் ஓடிட்டுருக்கு. அதுவும் நாங்கள் போன டைம் வந்து கொஞ்சம் நிறைய இடத்துல வந்து நெற்கதிரெல்லாம் வந்து அதை பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. மற்றபடி அறுவடை செஞ்சு அந்த நெல் எல்லாமே ரோட்டில் போட்டு காய வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வியூ எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நான் சொன்ன அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து எப்படின்னு சொன்னால் அதில் வந்து கட்டிடம் மாதிரி கட்டி அந்த குளத்துல இருந்து தண்ணியை வர வச்சு அதுக்குள்ளே வந்து எல்லாருமே குளித்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பாய்ஸுக்கு தெரிஞ்சிருக்கலாம், மற்றபடி இந்த ஃபேமிலியாக போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது வந்து தெரியறதில்லை. ஸோ நாங்கள் இதுக்கு முதல்ல இந்த இடத்துக்கு இருக்கா போயிருக்கிறோம். ஸோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளணும், உங்களுக்கு இப்படி ஒரு இடம் இருக்குன்றதை நாங்கள் காட்டணுன்றதுக்காகத்தான் நாங்கள் திருப்பவும் போயிருக்கோம். அதுவும் உங்களுக்காகத்தான். இந்த பிஸியான உலகத்தில் நிறைய மக்களுக்கு வந்து இந்த மாதிரியான இடங்களுக்கு போகணும்னு ஆசை இருக்கும். பட் அவங்களுக்கு டைம் இருக்காது. பட் அப்படிப்பட்ட நண்பர்களுக்கு என்னால் சொல்லக்கூடியது, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய தூரத்துலலாம் இல்லை, உங்களுக்கு பக்கத்தில் தான், திருகோணமலை டவுனில் இருந்து. ஸோ கட்டாயம் நீங்கள் ஒரு நாளைக்கு இதுக்குன்னு ஒரு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போய் பாருங்கள். அந்த வாழ்க்கையும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு மனசில் ஆசை இருக்கும், பட் அதை நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஸோ கட்டாயம் அப்படிப்பட்ட நண்பர்கள் வந்து பாருங்கள். அதுக்காகத்தான் இந்த தொகுப்பை நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன இடம். அண்ட் நான் சொன்ன உங்களுக்கு ஒரு பெரிய குளம் என்று சொல்லி அது இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த குளத்துல இருந்து தான் தண்ணியை வந்து இந்த ஊர் மக்கள் எடுத்து இந்த மாதிரி குளிக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பாதை வழியாக நாங்கள் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தம்பலகாமம் கொழும்பு மெயின் ரோடுக்கு போய் பார்ப்போம், இதுக்குள்ளால போகலாமான்னு நினச்சி இந்த ஊருக்குள்ளால போகும்போது இன்னொரு சர்ப்ரைஸ் எங்களுக்கு காத்துட்டு இருந்துச்சு. இந்த தம்பலகாமத்தில் இது மாதிரி ஒரு இடமும் இருக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த இடம் இருந்துச்சு. அதுவும் இந்த குளத்தை தான் அதுவும் சார்ந்து இருக்குது. அது என்னன்னு சொன்னால், இந்த குளத்துல இருந்து அந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்காக அந்த அணையை வந்து உடைச்சு தண்ணியை விடுறாங்க. அது வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோவில், அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் வந்து அந்த சில சிலண்ட சத்தமும் அதில் இருக்கிறதுல வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. ஸோ கட்டாயம் நீங்கள் வந்து பாருங்கள்.
ஹாய் வியூவர்ஸ், இது வந்து சிவசக்திபுரத்துல இருக்கிற இன்னொரு இடம் தான், ரெண்டாவது இடம். ஆக்சுவலி இந்த மாதிரி தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி இடத்த வந்து நாங்க வேற வேற ஊருக்குள்ள போய் தேடிட்டு இருந்தோம். பட் அது ஒரு திருகோணமலையிலேயே எப்படி இருக்குன்றத நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நீங்களும் கட்டாயம் ஒரு நாளைக்கு உங்களோட ஃபேமிலியோட வந்து சமைச்சு சாப்பாடு எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல குளிக்கிறது கூட இங்க இடம் இருக்கு. ஸோ குளிச்சுட்டு அதை சாப்பிடும்போது எனக்கு வந்து போக தனியா இருக்கும். நீங்கள் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.